பிறவியிலேயே குறையுடன் பிறந்த தன் மகனை நினைத்து கொஞ்சம் வருந்தினாலும் அவன் புத்திசாலியாக இருந்ததால் தன் மனதை தேற்றிக்கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாள் குணசேகரி. தன் மகன் உடலில் குறை இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் முன்னுக்கு வந்து விடுவான் என்ற நம்பிக்கையில் அந்த நாளை எண்ணி எதிர்பார்த்து காத்திருந்தாள். படிப்பிலும் திறமையானவனாக இருந்தான் குணசேகரியின் மகன். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தன் மகனை பட்டினியும் போட்டதில்லை, அவன் படிப்பையும் நிறுத்தியதில்லை. தன் மகன் வாய் பேச முடியாத காது கேளாதவனாக இருந்ததால் குணசேகரியின் கணவன் அவளை விட்டுச் சென்று வேறொரு கல்யாணம் செய்து கொண்டான். அவளுடைய கணவன் அவளுக்கும் அவள் குழந்தைக்கும் விட்டுச் சென்றது அவர்கள் குடியிருக்கும் சொந்த வீடு மட்டும்தான். அந்த வீட்டையும் அபகரிக்க நினைப்பவன்தான் அவர்களின் எதிர்த்த வீட்டு பணக்காரனான ஞானமூர்த்தி. குணசேகரியையும் அவள் மகனையும் எப்படியாவது ஏமாற்றி அந்த வீட்டை வாங்கிவிட வேண்டும் என்று ஞானமூர்த்தியின் மனதில் ரொம்ப நாள் ஆசை இருந்தது. அதனால் அம்மாவிடமும் மகனிடமும் சில உதவிகள் செய்வது போல் சிரித்து பேசி அவர்களை ஏமாற்றி அந்த வீட்டை வாங்கிவிட வேண்டும் என்று நினைத்து திட்டம் போட்டான். ஆனால் குணசேகரி யாரோடு பேசினாலும் பழகினாலும் கவனமாக இருப்பாள் என்பதால் இது சுயநலமிக்க உலகம், தான் வாழ யாரையும் கீழே தள்ள தயங்காத மனிதர்கள் உள்ள உலகம், கவனமாக இருக்க வேண்டும் என்று வாய் பேச முடியாத தன் மகனிடம் அவனுக்கு புரியும்படி செய்கை மூலம் சொல்லிக் கொடுத்து வளர்த்ததால் குணசேகரியின் மகனும் இதில் தெளிவாகவே இருந்தான். ஆனால் அவன் பேசுவது பல பேருக்கு புரியாது என்பதால் அவன் தனிமையையே அதிகமாக விரும்புவான். எல்லோரையும் போல தன்னால் பேசவும் முடியவில்லை, கேட்கவும் முடியவில்லை என்று சில நேரம் வருத்தப்படுவான். இந்த கவலைக்கு ஆறுதலாக அவன் அம்மாவின் பக்கபலம்தான் துணையாக இருந்தது. ஞானமூர்த்தி என்னதான் பாசமாக பேசினாலும் குணசேகரியும் அவள் மகனும் அவனிடம் கவனமாகவே பேசி பழகி வந்தார்கள். அது அவனை மேலும் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சிந்திக்க தூண்டியது. அதனால் நேரடியாக ஒரு நாள் குணசேகரியிடம், நீங்க குடியிருக்க வீட்டை நான் வாங்கிக்கிறேன், அதுல வர்ற பணத்தை வச்சு உன் மகனை நல்லா பேச வைக்கலாம் என ஆசை வார்த்தை சொல்லி பார்த்தான். அதை கேட்டு கோவப்பட்ட குணசேகரி, என்ன வீட்டை விற்கவா? குடியிருக்க வீட்டை வித்துட்டு தெருவில் போய் நிற்கிறதா? இந்த வீட்டை வாங்கணும்னு ஆசையில தான் எங்ககிட்ட இவ்வளவு நாள் சந்தோஷமா பேசிக்கிட்டு திரிஞ்சியா? பணம் அதிகமாக வச்சிருந்தா அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கணும்னு யோசிக்க தோணுமோ? என் வீட்டை நான் விற்க மாட்டேன் என சொன்னதும் ஞானமூர்த்தி அன்றிலிருந்து தன் பணபலத்தை பயன்படுத்தி குணசேகரிக்கும் அவள் மகனுக்கும் பல தொந்தரவுகளை தினந்தோறும் கொடுத்தார். தன் வாழ்க்கையில் பல கஷ்ட நஷ்டங்களை பார்த்தவளுக்கு ஞானமூர்த்தி கொடுக்கும் எந்த தொந்தரவுகளும் அவளுக்கு பெரிதாய் தெரியவில்லை. அவள் தைரியமாகவே இருந்ததால் என்ன தொந்தரவு செய்தாலும் இவள் பயப்பட மாற்றாளே என்ற கோபத்தில் தினமும் காலை எழுந்தாலே குணசேகரியிடம் ஏதாவது சொல்லி வாக்குவாதம் செய்து அவளை அடிக்க கை ஓங்குவது, அவளை அள வைப்பது என தொந்தரவுகள் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே சென்றது. எல்லாவற்றையும் தன் மகனுக்காக பொறுத்து கொண்டு அமைதியாகவே இருந்தாள் குணசேகரி. ஒரு நாள் அதிகமான மழை பெய்தது. குணசேகரியின் வீடு பழைய கட்டுமான வீடு என்பதால் தரையில் இருந்து இரண்டு அடி தூரம் மட்டுமே உயரமாக இருந்தது. அதனால் அதை யோசித்து பார்த்த ஞானமூர்த்தி குணசேகரியின் வீட்டுக்கு போவது போல் மண்வெட்டியால் மண்ணை தோண்டிவிட்டு அந்த தெருவில் வழிந்தோடிய நீர் அத்தனையும் குணசேகரியின் வீட்டுக்கு போகும்படி செய்தான். இந்த விஷயம் குணசேகரிக்கு தெரியாததால் அவள் வீட்டிற்குள் தண்ணி வந்து விட்டது. இதை அறிந்த குணசேகரியும் அவள் மகனும் பாத்திரங்களை எடுத்து வீட்டிற்குள் வந்த தண்ணீரை வெளியே இறைத்து பார்த்தார்கள். இருந்தாலும் அதிகமாக மழை பெய்து தண்ணீர் வீட்டுக்குள் பெருக்கெடுத்ததால் அவர்களால் சிறிய பாத்திரத்தை வைத்துக்கொண்டு எல்லா தண்ணீரையும் இறைக்க முடியவில்லை. அதனால் வீடு முழுவதும் தண்ணீர் சூழ்ந்து கொண்டது. இரவு முழுவதும் தூங்குவதற்கு இடமில்லாமல் கஷ்டப்பட்டு முழித்து கொண்டே இருந்தனர். மறுநாள் காலை தூக்க கலக்கத்தோடு குணசேகரி வெளியே வந்தபோது ஞானமூர்த்தியின் வீட்டில் அழுகை சத்தம் கேட்டது. என்ன ஏது என்று விசாரித்தபோது அதிக மழை பெய்தபோது குணசேகரியின் வீட்டுக்குள் தண்ணி போகட்டும் என்று ஞானமூர்த்தி மண்வெட்டியால் வெட்டும்போது பாம்பு ஒன்று கடித்திருக்கிறது. அதை சரியாக கவனிக்காத ஞானமூர்த்தி ஏதோ முள்தான் குத்திவிட்டதாக நினைத்து குணசேகரியின் வீட்டிற்குள் தண்ணி போகட்டும் என்ற வெறியில் இருந்ததால் பாம்பு கடித்ததை அவரால் உணர முடியவில்லை. அதோடு சேர்த்து மதுவும் இரவு குடித்து விட்டார். அதனால் இரவோடு இரவாக படுக்கையில் யாருக்கும் தெரியாமலேயே வாயில் நுரை தள்ளியபடி துடிதுடித்து இறந்துவிட்டார். என்னதான் அவர் பல தொந்தரவு செய்திருந்தாலும் ஒரு மனிதன் இறந்துவிட்டால் அந்த துக்கத்தை அனுசரிக்க வேண்டும் என்ற மரபு அவளிடம் இருந்ததால் ஞானமூர்த்தியின் வீட்டிற்கு கேதம் கேட்கச் சென்றாள். எளியோரை வலியோர் தண்டித்தால் வலியோரை இறைவன் கண்டிப்பாக தண்டிப்பான். உனக்கு இறைவன் கொடுத்த உடல் நலத்தையும் பணத்தையும் வைத்துக்கொண்டு குடும்பத்தோடு நன்றாய் வாழ்ந்துவிட்டுச் செல். அதை விடுத்து அடுத்தவரை துன்புறுத்த நினைத்தால் இறைவன் கோபக்கண்ணால் உன்னை பார்த்தால் விபரீதம் எங்கோ இருந்து உன்னை வந்து தொற்றிக்கொள்ளும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.